அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RG ASTRO. அனைவரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ நரசிம்ம பெருமானை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு புத்தாண்டு ராசி பலன் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் துலாம் ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் இந்த கோச்சார கிரகங்கள், வருட கோச்சார கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேதுக்கள் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் இந்த வருடம் ஓரளவு அந்த முழு பலனும் கர்ம பலன் சொல்லக்கூடிய வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை அத்தனையும் நிர்ணயிக்கக்கூடிய இந்த 4 கிரகங்களை வைத்து தான் இந்த வருடம் உங்களுடைய பெரும்பாலான வாழ்க்கை நகரும். அந்த வகையில் ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது பகவானும், ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவானும், ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு பகவானும், ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் ஏப்ரல் வரைக்கும் இருப்பார். ஏப்ரலுக்கு பிறகு ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பயணிக்கிறார். இந்த நிலவரத்தில் நம்ம ராசிக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த முக்கியமான இப்போ இருக்கிற 4 கிரகமுமே முழுமையான சப்போர்ட்டு ப்ளஸ் நெகட்டிவ் எது செய்தாலும் இந்த 4 கிரகமும் பெரிய பெரிய அளவில் செய்து விட்டு போய்ட்டுரும். இதுதான் கர்மாவை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள், இந்த ராகு, கேது, சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள். அந்த வகையில் நம்ம கடந்த காலங்களில் ராகு கேதுக்களால் நம்ம சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோம். நம்ம ராசியிலேயே கேது இருந்து 1.5 ஆண்டு காலம் எவ்வளவுதான் வந்தாலும் ஒன்றும் பெரிய அளவில் திருப்தி இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு உடல் சோர்வு, உடல்நிலை குறைபாடு, மனம் திருப்திப்படவில்லை, வாழ்க்கையில் எதுவுமே திருப்திப்படவில்லை. எல்லாரும் சொல்கிறாங்க நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, கிரகங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கோச்சார கிரகங்கள் நல்லா இருக்குது, தசாபுத்தி நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் ஒரு திருப்தியான வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. இந்த நிலவரம் இப்போது மாறிடுச்சு. ஏன் அப்படின்னா ராகு கேதுக்கள் ரொம்ப கர்மாவை ரொம்ப ஆட்டி படைக்கக்கூடியது, கர்மாவை தீர்மானிக்கக்கூடியது, கர்மாவை நிவர்த்தி செய்யக்கூடிய கிரகங்கள் இப்ப விலகி போயிடுச்சு. கேதுவோட ஆதிக்கத்திலிருந்து நம்ம ராசி, உடல், மனம் அனைத்தும் விலகி போயிடுச்சு. விலகி 12ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அதனால ரொம்ப ரொம்ப திருப்தி. யார் எந்த ஒரு கிரகம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும், ரொம்ப நெகட்டிவ் இம்பேக்டை கொடுக்கும் அப்படின்னா ராகு கேதுக்கள். அப்ப ராகு கேதுக்களிடமிருந்து நாம தப்பிச்சிருக்கிறோம். அப்ப ஃப்ரீ ஆயிடுது, ராகு கேதுக்களிடமிருந்து ஃப்ரீ ஆயிடுது. சரி, ராகு 6ல இருக்குதே, வேலை வாய்ப்பு, மனநிலை, நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய உடல் ஆரோக்கியம். 6ஆம் இடம் என்பது வம்பு, வழக்கு, கடன், நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமாச்சே, 6ல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 6ல பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. 6ங்கிறது வேலை வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியது. 6 என்கிறது குருவோட வீடு. குரு நல்ல நிலைமையில தான் இருக்கார். நமக்கு இப்போதைக்கு 7ல இருக்காரு. 7ல இருந்து நம்ம ராசியை பார்க்கிறாரு. பிறகு 8க்கு போனாலும், 8ஆம் இடம் போனாலும் அது சுக்கிரனுடைய வீடு தான். குரு நமக்கு பாவக ரீதியா கெட்டவர் அப்படின்னாலும் இப்ப இருக்கிற கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது நல்லதை செய்யக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. 7ல இருந்து நல்லதை செய்யக்கூடிய அமைப்புல இருக்குது.
8க்கு போனாலும் சுக்கிரன் வீடு அப்படிங்கிறதுனால நல்லது செய்யக்கூடிய அமைப்பு, பெரிய அளவில் பாதகத்தை கொடுக்காத நிலவரத்தில் இப்ப குரு இருக்காரு. அதே போல சனி 5ஆம் இடத்தில் சனி நல்ல சிந்தனைகள், ஆழ்மன சிந்தனை, அந்த சனி அந்த இடத்துல நல்ல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால, நல்ல சனியோட பவர் அதிகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு தொழில் ரீதியான சிந்தனைகள், நமக்கு ஏற்பட்ட கடந்த காலங்களில் ஏற்பட்ட தொழில் முடக்கம், இதுதான் முக்கியமானது. நமக்கு வருமானம் தானே ரொம்ப முக்கியமானது. வருமானம் இல்லைன்னா அங்கே ரொம்ப பிரச்சனையாக தானே போகும். தொழில் முடக்கம் இருந்துகிட்டு இருந்திருக்கு, தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருந்திருக்கு. இதுக்கு மேலே நாம் உழைக்கக்கூடிய அமைப்பில் என்ன சிந்தனை பண்ணினாலும், புதிய முயற்சிகள் எது செய்தாலும் சனி நமக்கு முழுசாக சப்போர்ட்ல இருக்கிறாரு. இப்போ சனி 5ஆம் இடம் என்பது மிக மிக அந்த பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து வகையான விஷயங்களையும் இந்த சனி பகவான் குலதெய்வம் போல சனி. அப்ப அந்த குலதெய்வத்தோட அருளும் கிடைத்து நிறைய விஷயம் நமக்கு புதிதாக சனி கும்பத்தில் சனி இருக்கும்போது சனிக்கு அதீத பவர் உள்ள இடம் அது. அப்ப நமக்கு ஆழ்மன சிந்தனையை தூண்டி நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல சனி பகவான் இருக்கிறார். அதனால எந்த அனைத்து வயதினருக்கும், இந்த துலாம் ராசி அனைத்து வயதினருக்கும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகி அனைத்து கிரகங்களும் இந்த ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இனிமேல் பயணிக்கக்கூடிய காலம் கூட நல்ல இடங்களில் பயணிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாரு. ஒவ்வொரு இடமும் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பயணிக்கக்கூடிய அடுத்த வரும் ஆண்டுகள் பயணிக்கக்கூடிய இடம் நல்ல இடத்துல தான் போய் பயணிக்க இருக்கிறதுனால நடக்கக்கூடியது அனைத்துமே நல்ல விதமாக நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதனால துலாம் ராசி நண்பர்கள் கடந்த காலங்களில் பட்ட கடன்கள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகக்கூடிய அமைப்பில் இருக்குது. பயப்படாமல் இருங்க. இந்த கிரகம் நம்மளை சப்போர்ட் பண்ணும், கிரகம் நமக்கு முழு சப்போர்ட்ல இருக்குது. அதனால நீங்கள் எது நினைத்தாலும் அது நடக்கும். அப்படி ஒரு அமைப்பில் இருக்கீங்க. எந்த வயதினராக இருந்தாலும் சரி, அவர்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கீங்க. எல்லா விஷயத்திலும் சனி 5ஆம் இடத்துல இருக்குது. 5ஆம் இடம் என்பது ஆழ்மன சிந்தனை, நம்மளுடைய சிந்தனை சனி ஆட்சி பெற்றிருக்குது. எந்த சிந்தனையாக இருந்தாலும் நல்வழி சிந்தனையாக இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா, சனி பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கும்போது சிந்தனை நல்ல சிந்தனையாக இருக்க வேண்டும். நம்மளுடைய சிந்தனை நல்ல சிந்தனையாக இருந்தால் கடவுள், இந்த கிரகங்கள் நமக்கு முழு சப்போர்ட்டாக இருக்கும். அதே போல 8ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருகிறார். குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வீட்டுக்கு வருகிறார். நம்மளுடைய ராசி அதிபதியும் அவரே தான். அப்ப 8ஆம் இடத்துக்கு திடீர் என்று பண யோகம், அதாவது சுக்கிரன் வீட்டுக்கு குரு வரும்போது எதிர்பாராத பணங்கள்லாம் நினைத்து பார்த்துருக்க மாட்டோம். இந்த பணமெல்லாம் வருமா வராதா அப்படின்னு நினைச்சு பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி பணங்கள்லாம் திடீர்னு வரக்கூடிய அமைப்பு ஏப்ரல் முடிந்து மே மாதத்திற்கு பிறகு இந்த மாதிரி அமைப்பை கொடுக்கக்கூடியது. குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குரு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு. அப்ப குடும்பத்தில் மகிழ்ச்சியை, குடும்பத்தில் பிரச்சனையெல்லாம் விலகி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல குரு பகவானால் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் கேது பகவான் 12ஆம் இடத்துல போயிருக்கிறார். நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் நிம்மதி இல்லாத தூக்கம் தான். துலாம் ராசிக்கு வந்து ரொம்ப சிரமத்தில் தான் இருந்திருப்பீங்க. கடந்த காலங்களில் பரவாயில்ல, ஒரு ஆண்டு காலமாக ஓரளவுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கும். இந்த வருடத்திலிருந்து 2024 கேது பகவான் 12இல் இருக்கும்போது நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கீங்க. சந்தோஷமாக இருக்குங்க. அப்பா முருகா நல்லா உறக்கத்தை கொடுக்கவும் அப்படின்னு சொல்லி உறங்கக்கூடிய அமைப்பில் இருக்கீங்க. நம்ம நிம்மதிங்கிறது ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுது. அதனால அந்த நிம்மதியை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது இந்த வருட கிரகங்கள். அதனால துலாம் ராசி ஆல்மோஸ்ட் எல்லாம் நினைத்தது தொட்டது அனைத்தும் துலங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் எல்லா வயதினருக்கும் சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. எது வேணும்னாலும் செய்யுங்கள், மன திருப்தியோடு சந்தோஷமாக. உங்களுக்கான முழு கிரகங்கள் அனைத்து கிரகமும் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஃபேவரட்டாக இருக்குதுங்க. எதை வேணும்னாலும் செய்யுங்க. அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோன்னு பயப்பட வேண்டியதில்லை. அந்த நேர்மைங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் கடைப்பிடிங்க. காரணம் நேர்மை என்ன சுட்டி காட்டுறான் மறுபடியும் மறுபடியும்னா, அங்கே 5ஆம் இடத்துல வந்து சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். 5ஆம் இடம் என்பது ஆழ்மன சிந்தனை, 5ஆம் இடம் என்பது சொத்து, 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், 5ஆம் இடம் என்பது குழந்தைகளை கொடுக்கக்கூடியது. இந்த விஷயத்தில் சனி பகவான் அங்க நல்ல நல்ல நிலைமையில இருக்கிறார். உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்யக்கூடிய, அதாவது துலாம் ராசிக்கு சனி பகவான் அதிநட்பு கிரகம். அப்போ உங்களுக்கு சனியால் நிறைய விஷயங்கள் கொடுக்க இருக்கின்றன. 5ஆம் இடம் கொடுக்கக்கூடிய இடம். அதனால வந்து குலதெய்வ வழிபாடு சிறப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு இந்த வருடம் 2023 மிக மிக பாக்கியமான வருடம். பயப்படாம துணிஞ்சு எல்லா விஷயத்தையும் செய்யுங்கள். திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்து விஷயங்களும் தடைபடாமல் முயற்சி செய்யுங்க. உங்களுடைய முயற்சிங்கிறது வந்து எதிர்பாராத விதமாக எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. திருமணம்லாம் நடக்கக்கூடிய 3ஆம் அதிபதி வந்து 8ஆம் இடத்துல போய் அமரும் போது எதிர்பாராத விதமாக குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் நடக்க இருக்கின்றன. ஏன் அப்படின்னா, நான் நினைச்சே பார்க்கல இப்படி ஒரு வாழ்க்கையில ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதாவது 3ஆம் இடம் ஆக்டிவேட் ஆனாதான் மற்ற இடங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகும். 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தான அதிபதி போய் சுக்கிரன் பணக்கார வீட்டில் அமரப்போகுது. எதிர்பாராத விதமாக பணம், பொருளாதாரம் அனைத்தும் திருமணம், அதாவது 7ஆம் வீட்டில் இருக்கும். அதுக்கு பிறகு 8ஆம் வீட்டுக்கு குரு போகிறார். 3ஆம் வீட்டு அதிபதி, அதுதான் முக்கியமான விஷயம். முயற்சி ஸ்தான அதிபதி சிறப்பாக இருக்கும் பட்சத்துல நமக்கு எந்த இடத்துல இருக்குதோ அதனுடைய காரகத்துவத்தை அந்த கிரகங்கள் வெளிப்படுத்திட்டு போகும். அப்ப 7ஆம் இடத்துக்கு போவார். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் அத்தனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு குருவால் ஏற்படக்கூடியது. திடீர் யோகம் அப்படிங்கும்போது 8ஆம் இடத்துக்கு குரு போவார். திடீர் என்று பணம், அது சுக்கிரன் வீட்டுக்கு, நம்மளுடைய ராசி அதிபதி வீட்டுக்கு போகிறதுனால திடீர் என்று யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த துலாம் ராசிக்கு இந்த வருடம் காத்திருக்குது. பணமழை, தனமழை அனைத்தும் பொழிய இருக்கிறது. கவலைப்படாதீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகமானது. இந்த மற்ற ராசிகளை விட துலாம் ராசிக்குத்தான் ஃபேவரட்டான அமைப்பாக இந்த வருடம் இருக்கின்றன. சந்தோஷமாக அனுபவங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.